அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு ஒரு செய்தி, அதாவது வருவாய் கோட்டாட்சியர் மேலூர், மதுரை மேலூர்ல உள்ள திருமதி ஜெயந்தி அவர்கள் ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிறார்கள். யாருக்கு? மறைதிரு பேராயர் C S I Madurai Ramnath திருமண்டலம் மதுரை என்று சொல்லி. இது எதற்காக என்று சொன்னால், ஒரு சமீப காலத்துல நான் நம்முடைய யூடியூப் சேனல் வழியாக நான் அந்த நிகழ்ச்சியை போட்டேன். அதாவது ஆலய ஆராதனை நடக்கும் பொழுது அடிதடி, வாலிப பிள்ளைகள் பெண்கள் என்று பார்க்காமல் அடிதடி விழுந்ததை நான் இப்பொழுது சைடில் உங்களுக்கு போட்டு காட்டி கொண்டிருக்கேன். இது முடிந்த பிறகு அந்த வீடியோவும் சேர்த்து இணைத்து வைக்கிறேன், இங்க பாருங்க. இதுல அருள் திரு ராஜா ஸ்டாலின் அவர்கள் ஆதரவாளருக்கும் மற்றொரு தரப்பினருக்கும் பிரச்சனை ஏற்பட்டு இரு தரப்பினராக மோதிக்கொண்டதில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக உருவாகியதை அடுத்து கீழவாசல் விளக்குத்தூண் காவல் நிலையத்தில் இரு தரப்பினர் புகார் கொடுத்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ரெண்டு பேர் மேலையும் வழக்கு செய்யப்படும். இது தொடர்பாக சட்டம் ஒழுங்கு பாதிக்கும் வகையில் உள்ளதால் மேலும் அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் நடக்காமல் இருக்கும் பொருட்டு மதுரை கீழவாசல் C S I ஆலயத்திற்கு புதிய போதகரை நியமித்து நிர்வாகத்தினரை நடத்தி கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்று யாரு கோட்டாட்சியர் டிஆர்ஓ உத்தரவு கொடுத்துருக்கார். பாருங்க, இப்பொழுது அந்த பேராயர் பிரின்ஸ் அவர் இருக்கிறார். அவர்லாம் இதுல தலையிடணும். தலைமைத்துவத்தில் உங்களை கொண்டு வைத்திருக்கிறது. இந்த கட்ட பஞ்சாயத்துகளை, இந்த பிரச்சனைகளை நீங்க யாரு செய்யணும்? பேராயர் தான் தட்டி கேட்கணும். இன்றைக்கு பேராயரால செய்ய முடியாம, அதாவது மதுரை ராம்நாடு பேராயர் பிரின்ஸ் அவர்களால செய்ய முடியாம, ஜெய்சிங் அவர்களால் செய்ய முடியாமல் இன்னைக்கு கோட்டாட்சியர் தலையில் உள்ள உள்ள வந்து அவர் அந்த ஆலயத்தில் உள்ள ஆயரை, அதாவது குருவானவரை மாறுதல் செய்ய உத்தரவிட்டிருக்கிறார். அப்போ நம்முடைய நிர்வாகம் ஆன்மீக துறையில அப்படிதான் இருக்கு, மற்றும் பள்ளி கல்வித்துறையில அப்படிதான் இருக்குது. எல்லா பகுதியிலும் நம்ம வீக்கா இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள நடக்கிற தகராறு பிரச்சனைகளை இன்றைக்கு தலைமைத்துவம் எடுத்திருக்கிற பிரின்ஸ் ஜெய்சிங் பேராயர் அவர்தான் இதற்கு தீர்வு கொண்டு வர வேண்டுமே தவிர கோட்டாட்சியர் போய் இந்த குருவானவரை நீ மாற்று என்று சொல்கிற அளவுக்கு நம்முடைய C S I தென்னிந்திய திருச்சபை லட்சணம் தலைகீழாய் சென்று கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு தலைமைத்துவத்தால் இன்றைக்கு திருச்சபை பிளவுபட்டு கொண்டிருக்கிறது. ஒரு திருச்சபைக்குள்ள இரண்டு அணிகளாக செயல்பட்டு ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி அடிக்கிறார்கள். அதுவும் இருபாலரும் அடிக்கிறார்கள். அதாவது பெண்கள் என்று வாலிப பிள்ளைகள் என்று பார்க்காமல் கொலைவரி தாக்குதலோடு அளிக்கிறார். இதை நீங்க சைட்ல நீங்க ஸ்கிரீன்ல பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இன்னும் இது முடிந்த பிறகு முழு வீடியோவை நீங்க பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு அருவருப்பான ஒரு காரியங்கள், தேவன் வெறுக்கிற அடிதடி சண்டை, இவைகள் எல்லாவற்றையும் இன்று திருமணத்தை நாம் மீட்டெடுப்பதற்காக, வெளியே துரத்துவதற்காக தான் காட்ஃப்ரே நோபலை ஏற்படுத்தியிருக்கிறார். முழு இருபத்தி நான்கு திருமணத்தில் நடக்கிற இந்த மாதிரி பிரச்சனைகள், ஊழல்கள், பிரிவினைவாதங்கள், ஜாதி பேதங்கள் இவைகள் எல்லாம் நீக்கி ஒரு அருமையான ஆவிக்குரிய திருச்சபையாய் கொண்டு வருவதற்காக தான் தேவன் என்னை தாயின் கற்பத்தில் உருவாகும் பேர் சொல்லி அழைத்து என்னை தென்னிந்திய திருச்சபையில கொண்டு வந்து இன்றைக்கு இந்த கடைசி நாட்கள்ல இந்த திருச்சபையில் உள்ள அழுக்குகளையும் அசுத்தங்களையும் நீக்குவதற்காக கர்த்தர் என்னை எடுத்து உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நமக்குள் இந்த அணி அந்த அணி என்று வேற்றுமை இல்லாதபடி ஒற்றுமையோடு வாழ வேண்டும். புறஜாதி மக்கள் மத்தியிலே நாம் எவ்வளவு அவமானத்தை, ஆண்டவர் இயேசுவை அவமானப்படுத்தி மறுபடியும் அவரை சிலுவையில் அறைந்து கொண்டிருக்கிறோம் என்பதை குறித்து நீங்கள் என்றைக்கா சிந்தித்துக் கொண்டிருந்தீர்களா? இப்படிப்பட்ட ஒரு அருவருப்பான கட்டத்திலிருந்து நம்முடைய திருச்சபை மீட்டெடுக்க வேண்டும். புற மதஸ்தர்கள் பார்க்கிறார்கள், மற்ற கிறிஸ்தவ திருச்சபை மக்கள் பார்க்கிறார்கள், போதகர்கள் பார்க்கிறார்கள். அவர்கள் மத்தியில் நம்முடைய திருமண்டலம் கீழ்நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதை மறுபடியும் தலை நிமிர்ந்து நிற்க வைப்பதற்காக தான் நான் இறங்கிக் கொண்டிருக்கிறேன். நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து தோள் கொடுங்கள். எந்த வேற்றுமையும் பார்க்காமல் நம்முடைய தென்னிந்திய திருச்சபை வளர்ந்து பெருக வேண்டும். எல்லா கரைகளையும் நீக்கி சுத்திகரித்து ஆவிக்குரிய அனுபவத்தோடு திருச்சபை பிள்ளைகள் தேவனை ஆராதிப்பதற்கு நாம் ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறோம். அதற்காக நீங்கள் எனக்காக ஜெபியுங்கள், என்னோடு கூட சேர்ந்து தோள் கொடுங்கள். தேவன் நம்முடைய திருச்சபையை ஆசீர்வதிப்பாராக. God bless you.